வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி இந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய எலிஜிபிளான ஜாதகம் எந்த ஜாதக அமைப்பு? இப்போ நிறைய பேர்த்துக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்குது. என்னுடைய ஜாதகம் வந்து சார் தொழில் செய்யலாமா இல்லை வேலைக்கு போனால்தான் பெஸ்ட்டாக அப்படிங்கிற அமைப்பில் நிறைய பேர் கேள்விகள் இருக்குது. ஸோ அதுக்கான விடை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த புதன் மற்றும் சந்திரன் இந்த இரண்டு கிரகங்கள் இந்த இரண்டு கிரகங்கள் தான் ட்ரேடிங் பிளானட்ஸ், அதாவது மெர்ச்சன்ட் கிரகங்கள், வணிகம் வாணிபம் செய்ய ஏற்ற கிரகங்கள். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் ஜாதகத்தில் யார் ஒருவர் ஜாதகத்தில் வலுத்திருக்கிறது, பலமாக இருக்கிறது, இந்த மாதிரியான ஜோதிட அறிஞர் பொருள். இதுக்கு மீனிங் என்னென்னா நல்ல ஸ்தானம், லக்னத்திலிருந்து 6, 8, 12 பாதகஸ்தானத்தில் மறையாமல் இருப்பது, இல்லை 6, 8, 12 அல்லது பாதகாதிபதி கூட சேராமல் இருப்பது தான் அதோடைய பொருள். நீச்சமாகாமல் இருக்கணும், நட்பு வீட்டில் இருக்கணும். இதுதான் வந்து அந்த பலம் அப்படிங்கிறது, ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறது. பொதுவாக எல்லாம் சொல்லிட்டு வருவாங்க ஜாதகத்தில் இரண்டு கிரகங்கள் இந்த பலமாக இருக்கணும். பலம்னா என்னன்னு நிறைய பேர் தெரியாது, அது இதுதான். ஸோ இதில் வந்து என்னென்னா பொதுவாக இதில் கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்கள், தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள், கன்னிங்கிறது புதனுடைய லக்னம், அதே தனுசு குருவின் லக்னம். அடுத்ததாக இந்த துலா லக்னத்தில் பிறந்தவர்கள், இந்த மூன்று லக்கினக்காரர்கள் இயற்கையிலேயே வந்து வணிகம் செய்யறதுக்கு ஏற்ற ஜாதகம். ஏன் அப்படின்னா 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானம் வந்து இந்த புதன் மற்றும் சந்திரனுடைய வீடாக வரும். உதாரணத்துக்கு கன்னி தனுசுக்கு பார்த்தீங்கன்னா தனுசை லக்னமாக வைத்து 1 முதல் 10ஆம் பாவம் எண்ணி வரும்போது இங்கே 10ஆம் பாவமாக இந்த கன்னி வீடு வரும். அப்போது தனுசு லக்னக்காரத்துக்கு 10ஆம் பாவம் வந்து தொழில் ஸ்தானம், கர்ம பாவம், ஜீவன பாவம், எதன் மூலமாக பொருள் ஈட்டுவது, என்ன வேலை, அதுதான் இந்த 10ஆம் பாவம் கன்னி ராசி வரும். இப்போ அதோடைய அதிபதி பார்த்திங்கன்னா இயற்கையிலே நம்மளுக்கு தெரியும் புதன். இப்போ இது வந்து ஒரு வணிக கிரகம், மெர்ச்சன்டைஸ் பிளானட். அடுத்ததாக கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அப்படியே கன்னி லக்னத்திலிருந்து 1, 2, 3ன்னு கடிகார சுற்றில் கவுண்டிங் போட்டிங்கன்னா 10ஆம் பாவம் வந்து மிதுனம், புதனுடைய வீடே வரும். ஸோ 10ஆம் பாவம் வந்து இங்கே மிதுனம், இதுவும் புதனுடைய வீடுங்காட்டி இந்த புதன் தான் வந்து முதன்மை வணிக கிரகம். அடுத்ததாக சந்திரன், மூவிங். சந்திரன்னாவே வந்து ஏதாவது ஒரு பொருள், லாஜிஸ்டிக்ஸு, பொருள் அனுப்புறது, பொருள் வாங்குறது, ஹோல்சேலு, விவசாயம், இது எல்லாமே சந்திரன் ஆளுகைக்குள் வரும். இந்த துலாம் லக்னக்காரர்களுக்கு 10ஆம் பாவம், துலாம் லக்னத்தை 1ஆம் பாவமாக வைத்து எண்ணி வரும் கடிகார சுற்றில் எண்ணி வந்தீங்கன்னா 10ஆம் இடம் கடகம், சந்திரனாக வரும். 10ஆம் இடம் பார்த்தீங்கன்னா கடகம்.
அப்போ சந்திரனுக்கு ஒரே வீடு தான், கடக ராசி மட்டும்தான். அதனால் இந்த 3 லக்னங்கள் இயற்கையாகவே ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் இந்த 3 லக்னத்தில் சார் நான் பிஸ்னஸாக இல்லை வேலைக்கு போவேனா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா, இந்த 3 லக்னத்தில் பிறந்திருந்தால் அப்படின்னா அவங்க தொழில் வியாபாரம் செய்யலாம். ஆனால் ஜாதகத்தில் இந்த 3 கிரகம், இந்த அதிபதிகள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த 10ஆம் இடத்தில் நல்ல கோள்கள் இருக்க வேண்டும், கிரகங்கள் இருக்க வேண்டும். தீய கோள்கள், லக்ன பாபிகளான 6, 8, 12ஆம் மெயினாக விரையாதிபதி இருக்கக்கூடாது, 12ஆம் பாவாதிபதி இருக்கக்கூடாது. இருந்தால் கொஞ்சம் விரயங்களும் ஆகும். இதுதான். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்க 1, 2, 3 லக்னங்கள். ஸோ இது என்ன தொழில்? தொழில்னா வியாபாரம், வியாபார கிரகங்கள். அதாவது சின்ன ஜென்ரல் ஸ்டோர்லேருந்து பெட்டி கடை, கியோஸ்க் அப்படிங்கிறாங்க. பெட்டி கடைன்னு இன்றைக்கி சொல்கிறதில்ல யாரும், கியோஸ்க் உலகம் பூராமே கியோஸ்க், சின்ன கடை, அதுலேயே எல்லா விஷயங்களும் கிடைக்கும், அளவான சைஸில் கிடைக்கும். ஒரு 5 கிலோ கிடைக்கிற இடத்தில் ஒரு 50 கிராமாவது கிடைக்கும். அது அந்த மாதிரி சின்ன கியோஸ்க் பெட்டி கடையிலிருந்து பெரிய ஹைப்பர் மார்க்கெட் வரைக்கும் இதுதான். General store, kiosk, general store, department store, அதே வந்து நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு, ஹைப்பர் மார்க்கெட் எல்லாமே வைக்கக்கூடிய அமைப்பு இதில் இருக்கும். எந்த பொருள் வாங்கியும் ஒரு மார்ஜின் வச்சு விற்கலாம், இல்லை ஒரு மண்டியாக வைத்து அது வாங்கி நீங்கள் சர்ப்ளஸாக வாங்கி மேற்கொண்டு அது அதிக லாபத்துக்கு விற்கக்கூடிய இந்த சீட்ஸு சீட்ஸ் வந்து ஸ்டாக் பண்ணி விற்பாங்க விவசாயிகள். விவசாயிகளுக்குள்ளேயே ஒருத்தர் வந்து யாரோ ஒருத்தர் பண்ணுவாங்க, ஃபார்மர் ப்ரொடியூஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த புதன் மற்றும் சந்திரன் யாருடைய ஜாதகத்தில் சின்ன மளிகை கடையிலிருந்து பெரிய லெவல் வரைக்கும், கிராசரியிலிருந்து எல்லாமே, வெஜிடபிள் ஷாப்பு, இன்றைக்கி ஏதோ ஏதோ நிறைய பிராண்டில் வந்துடுச்சு. அதெல்லாமே அவங்க ஜாதகத்தில் இல்லை அவங்க பார்ட்னர் போட்டிருந்தாலும் பார்ட்னர்களுடைய எல்லாத்துடைய ஜாதகத்திலும் இந்த அமைப்பு நன்றாக இருக்க வேண்டும். புதன் மற்றும் சந்திர கிரகம் நன்றாக கெடாமல் இருக்க வேண்டும். அப்போ தான் வந்து நல்லபடியாக இருக்கும். நீச்சமாகி இருந்தாலும் அது பலன் தரும், அதோடைய பொட்டன்ஷியலுக்கு ஏற்ற பலன் தரும். நவாம்ச கட்டத்தில் சில டைம் வர்க்கோத்தமமாக இருக்கும். வர்க்கோத்தமம்னா இப்போ சந்திரன் உதாரணத்துக்கு விருச்சிகத்தில் நீச்சம் அப்படின்னா நவாம்ச கட்டம், இது ராசி கட்டம். நவாம்ச கட்டத்திலும் சந்திரன் இதே இடத்துல இருந்ததுன்னா அது வந்து வர்க்கோத்தம பலன் இருக்கும். அந்த மாதிரி நிறையா ஜாதகங்கள் உண்டு. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா பலமாக இருக்கிறது என்று கருத வேண்டும். உடனே வந்து ஓ ரொம்ப கெட்டு கிடக்கு, பிஸ்னஸ் சரி வராது, இல்லை பிஸ்னஸ் ஏதாவது டல்லாக போகிற டைமில் உனக்கு பிஸ்னஸே எலிஜிபிள் இல்லை அப்படின்னு நாம் ஒதுக்கக்கூடாது. கெட்ட நேரம், கெடுதலான தீய தசா புத்திகள் வந்ததுன்னா பிஸ்னஸ் டல்லாக தான் போகும். கேது புத்தியோ 12ஆம் பாவாதிபதி புத்தி, ஒருத்தர் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்காங்க, உதாரணத்துக்கு இந்த 3 லக்னக்காரர்கள் தொழில் ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்காங்கன்னா 12ஆம் பாவ விரயபாவ தசை அல்லது விரயபாவ புத்தி, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னத்துக்கு விரய பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 சூரிய தசை 6 வருட காலம் நடந்ததுன்னா அப்படியே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும், அப்படியே போண்டி ஆகிடுவாங்க. அதுதான், அதாவது வாலிப வயது காலங்களில் 25 முதல் 60 வயது இதுக்குள்ளே ஏதாவது தொழில் இருந்ததுன்னா அந்த 6 வருட காலம் டல்லாக தான் இருக்கும். காய்ச்சல் வந்தால் 3 நாளுக்கு எப்படி படுத்தி விடுமோ அதுக்குள்ளே நம்ம மருந்து மாத்திரைகள் எது சாப்பிட்டாலும் அது 3 நாள் அதோடைய வேலைக்கு அங்கே. அது மாதிரி ஒரு இறங்குமுக காலம் வந்ததுன்னா இறக்கி விடும். அது திரும்பவும் அடுத்த சந்திர தசை வரும். சூரிய தசை முடிந்த உடனே சந்திர தசை வரும், டக்குன்னு பிக்கப் ஆகும், லாபாதிபதி இயங்கும் கன்னியா லக்னக்காரர்களுக்கு. அப்போ லாபங்கள் வரும். ஸோ இப்படி தான் நம்ம பலன் எடுக்க வேண்டும். ஜோதிடம் கற்றுக்கிறவங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், சேனலில் லிங்கை ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அதே வந்து ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை என்னுடைய நம்பருக்கு அனுப்புங்க. என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கால் பண்ணுறேன் அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மற்ற லக்னக்காரர்களுக்கு எப்படி பார்ப்பது, இல்லை இதே லக்னக்காரர்கள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து வேலை, அதாவது வேலையில் நீங்கள் போடும், வேலைக்கு போயிட்டு இருந்தால் வேலையில் நீங்கள் போடும் எஃபர்ட், என்ன முயற்சி, அது உங்களுடைய உழைப்பு, அதுதான். ரெண்டாவது 10ஆம் பாவம் வந்து தொழில் ஸ்தானம், பிஸ்னஸ்ஸு. 6ஆம் பாவம் நிறையா வீடியோஸில் நாம் பார்த்துருக்கோம். 6ஆம் இடம் இந்த சத்ருஸ்தானங்கிறது தான் வந்து வேலை, எம்ப்ளாய்மெண்ட், ஹவுஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட், வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது நம்மளுக்கு தெரியும். இப்போ இதை நாம் எப்படி அப்ளை பண்ணுறது மற்ற லக்னக்காரங்க? தசாம்சம் அப்படின்னு ஒரு கட்டம் இருக்கும். D10, இது வந்து D1, அதாவது ராசி கட்டம். பொதுவாக மெயினான கட்டம் இதுதான் ராசி கட்டம். மற்றதெல்லாம் டிவிஷனல் சார்ட்ஸ், இது வந்து டிவிஷன் 1. அதே நவாம்சங்கிறது D9, ஒரு ராசியை 9 கூறுகளாக பிரித்து அந்த நவாம்ச கட்டம் போடுவாங்க. அதே மாதிரி தசாம்சம் D10 தொழிலுக்குன்னு ஒரு கட்டம் இருக்கும். உங்கள் ஜாதக நோட் புக்கை எடுத்து பார்த்தீங்கன்னா, இல்லை ஆன்லைனில் பிரிண்ட் அவுட் எடுத்துருந்தீங்கன்னா வரும். அந்த D10 chart எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு D10 சார்ட்டில் ஒருவர் கும்ப லக்னத்தில், அந்த D10ல் வந்து கும்ப லக்னத்தில் விழுந்திருக்கு. லக்னம் வந்து தசாம்ச கட்டத்தில் கும்ப லக்னமாக இருக்குதுன்னு நம்ம ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்குவோம். அதில் வந்து 7ஆம் பாவம் இந்த சிம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம், அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, தீய கோளாக இருந்தாலும் சரி, நல்ல கோளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கிரகம், உதாரணத்துக்கு சுக்கிரன் இங்கே இருக்குது அப்படின்னு இருந்தால் இந்த சார்ட் வந்து eligible for business, doing business. அதே 6ஆம் இடத்தில் இதுலேயும் ஏதாவது கிரகம் இருக்குது அப்படின்னா, உதாரணத்துக்கு இங்கே சந்திரன் இருக்குது அப்படின்னா எலிஜிபிள் ஃபார் ஜாப். அதான் இந்த 2 இடத்திலும் கிரகங்கள் இருந்ததுன்னா எலிஜிபிள் ஃபார் போத். அவங்க வந்து வேலைக்கும் போகலாம், பிஸ்னஸும் பண்ணலாம். நிறைய பேர் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமில் பிஸ்னஸோட இல்லை வீட்டில் இருக்கிற நபர்களோட அவங்க பார்த்துக்குவாங்க. யாரோ இல்லை பார்க்காமலேயே அன்அட்டண்டடான நிறையா பிஸ்னஸ் இருக்குது, அதுவும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது பாட்டுக்கு ஒரு ஆட்டோமேஷன் மாதிரி பண்ணி அது பாட்டுக்கு பிஸ்னஸ் போயிட்டுருக்கும். தூங்கும்போதும் கூட சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தசாம்ச கட்டத்தில் D10 தச அம்சம் ஆங்கிலத்தில் தசாம்சான்னு இருக்கும். இதில் 7ஆம் பாவத்தில் ஒரு கிரகம், அங்கே போய் 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானம்னு நாம் எடுக்கக்கூடாது. 7ஆம் பாவம் தசாம்ச கட்டத்தில் 7ஆம் பாவத்தில் ஒரு கிரகம், ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் பிஸ்னஸ்க்கு எலிஜிபிள். 6ஆம் பாவத்தில் இருந்தால் கிரகங்கள் இருந்தால் வேலைக்கு போகலாம், வேலைக்கு எலிஜிபிள். ஸோ இது ரெண்டுலேயுமே கிரகங்கள் இல்லாத பட்சத்தில் என்ன பண்ணுறதுங்க சார்? அது பார்க்க முடியாது. அதுதான் வந்து ஜோதிட இதுதான் ரூல். இந்த தசாம்ச கட்டத்தை எப்படி பார்க்கிறது அப்படிக்கு இதுதான் வந்து ரூல் கொடுத்துருக்காங்க. அதாவது 7ஆம் இடத்தில் கிரகம் இருந்தால் பிஸ்னஸ்க்கு எலிஜிபிள், இதே 6ஆம் இடத்தில் கிரகங்கள் இருந்துன்னா வேலைக்கு எலிஜிபிள்னு டக்குன்னு நீங்கள் பார்த்து சொல்லிடலாம் அந்த கட்டத்தை பார்த்து. இல்லை இது இப்போ இதில் ரெண்டுலேயுமே கிரகங்கள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன ஆலோசனை தரலாம் அப்படின்னா ராசி கட்டத்துக்கு தான் நீங்கள் வச்சு சொல்லி ஆகணும். இதுதான் வந்து ஜோதிடத்தின் காம்ப்ளெக்சிட்டிஸ். அதாவது ஜோதிடம் வந்து பார்க்கறதுக்கு ஈஸியாக தெரியும், ஆனால் நிறையா காம்ப்ளெக்ஸ் ரூல்ஸ் இருக்கும், ரொம்ப வந்து காம்ப்ளெக்சிட்டியாக தான் இருக்கும். எல்லாத்தையும் எல்லாருமே வந்து ஜோதிடர் ஆயிடலாம் டக்குன்னு, ஆனால் இது டைம் எடுக்கும். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய கேள்விகள் ஜோதிடம் படிக்க படிக்க உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். அதை ஒவ்வொன்றும் நீங்கள் அனுபவ ரீதியாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். புஸ்தகத்தை எடுத்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் கொடுத்து குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. என் புக்கு நிறையா புக்கு படிக்கணும், நிறையா தேடணும். நிறைய பேர் கேட்குறீங்க, சார் ஏதாவது ஒரு நல்ல புக்கு சொல்லுங்கள். அது நான் சொல்லுவேன், நல்ல புக்கு நான் லிங்க்ஸ்லேயே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு தரேன், நீங்கள் வாங்கி படிங்க. BV Raman, RG Rao, KN Rao இவங்க புஸ்தகங்கள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் அதில் இல்லாத விஷயங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் அனுபவ ரீதியாக தான் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இதுதான். இப்போ வந்து ராசி கட்டத்தில் நீங்கள் 6ஆம் பாவம் வலுத்திருக்கு, 6இல் நிறையா கிரகங்கள், இல்லை 6ஆம் பாவாதிபதி ஆட்சி உச்சம் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வேலைக்கு எலிஜிபிள்னு சொல்லிடலாம். இதே 10ஆம் பாவம் வலுத்திருக்கு அப்படின்னா ஆட்சி உச்சம் 6 விட 10 வலுத்திருந்தது அப்படின்னா பிஸ்னஸ் செய்யறதுக்கு எலிஜிபிள். இல்லை 6ஆம் பாவம் வலுத்திருக்கு அப்படின்னா வேலைக்கு போகிறது தான் சிறந்தது அப்படின்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும். அது ஜோதிடருடைய வேலை. அதுக்கு தான் ஜோதிடம், ஜோதிடரை அணுகுவது எல்லாமே. இதுதான் விஷயம். அப்போது வணிகம் செய்ய ஏற்புடைய கிரகங்கள் 2 கிரகங்கள் எது? புதன், சந்திரன். இது ரெண்டு பொதுவாக காரக கிரகம் மாதிரி. இதுதான் காரக கிரகம் தொழிலுக்கு. இந்த 2 கிரகங்கள் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து வாணிபம் சிறக்கும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மருந்து, ஃபார்மாட்டிக்கல் கம்பெனி, இந்த மெடிசன் சம்மந்தப்பட்டது, மெடிக்கல் ஷாப்பு, இதெல்லாம் மெடிக்கல் ஷாப் மெயினாக வச்சுருப்பாங்க ஃபார்மா படிச்சுட்டு, இல்லை ஃபார்மாட்டிக்கல் கம்பெனி மாத்திரை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே இந்த சந்திரன் தான் அதுக்கு காரகம். சந்திரன் நல்லா இருக்கணும். இப்போ சந்திரன் வந்து டிரான்ஸ்போர்ட்டு, லாஜிஸ்டிக்ஸு, பொருளை அனுப்புறது ஒரு இடத்துலேருந்து ஒரு சின்ன, நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு மளிகை கடையை எடுத்தாவே வந்து காலையில் அவர் போவார், ஒரே ஓனர் இருப்பார். காலையில் மார்க்கெட்டுக்கு போய் எல்லா காய்கறிகளையும் வாங்கி வந்து தினசரி பொருள்கள் நகர்ந்து கொண்டே இருப்பது சந்திரன். ஏன்னா சந்திரன் ஸ்பீடாக நகரக்கூடிய சர கிரகம். அதுதான் இதுதான் நகர்ந்துகிட்டே இருக்கும். தண்ணி கேன் போடுவாங்க, தயிர் பாக்கெட் விற்பாங்க, எல்லாமே அந்த அந்த ஜலப்பொருட்கள், டைரி பொருட்கள், பால், மெயினாக பால், ஆவின் ஆகட்டும் அரவமாகட்டும், அது இதுன்னு என்னென்ன பால் ஐட்டங்கள் இருக்கோ அது எல்லாமே சந்திரன் ஆளுகைக்குள் வரும். இதுதான் விஷயம். புதன் வந்து பியூர்லி ட்ரேடிங். அதுதான் இது புதன். அதே புதன் கிரகம் இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன் இது எல்லாத்தையுமே அதுவும் குறிக்கும். இதுதான். அதுக்கும் ஜாதக அமைப்பை நன்றாக பார்த்து தான் சொல்லணும். அப்போ தான் தெளிவாக தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.